இன்றைய தியானம். அவனவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று. Micah 4:4. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, மீகா தீர்க்கதரிசி கடைசி நாட்களில் கர்த்தருடைய ஆலயமாகிய பர்வதம் பர்வதங்களின் கொடுமுடியில் ஸ்தாபிக்கப்பட்டு மலைகளுக்கு மேலாய் உயர்த்தப்பட்டிருக்கும், எல்லா ஜாதிகளும் அதன் இடத்துக்கு ஓடி வருவார்கள்னு ஆரம்பிக்கிறார். கடைசி நாட்கள் நடக்க போகிறது தான். அப்படி சொல்லிட்டு வரும்பொழுது திரளான ஜனங்களை குறித்து சொல்லும் பொழுது அவன் அவன் அந்த நேரத்தில் என்ன செய்வானா, தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான். இதை சொல்றது யாரு? சேனைகளின் கர்த்தருடைய வாய் தான் இதை சொல்லிற்று. சகல ஜனங்களும் திராட்சை செடி நிழல்ல அத்திமரத்தின் நிழல்ல பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காரும் கடைசி நாட்களை நாம் நெருங்கி கொண்டிருக்கிறோம். சேனைகளுடைய கர்த்தரின் வாய் இதை சொல்லிற்று என்று பார்க்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதை வாசிக்கும் பொழுது 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் சாலமோனுடைய நாட்களிலே சம்பவித்ததை கர்த்தர் நமக்கு ஞாபகப்படுத்துவாராக. 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். சாலமோனுடைய நாளெல்லாம் தான் துவக்கி பெயெர்செபா மட்டும் யூதாவும் இஸ்ரவேலும் அவரவர் தங்கள் தங்கள் திராட்சை செடியின் நிழலிலும் தங்கள் தங்கள் அத்தி மரத்தின் நிழலிலும் சுகமாய் குடியிருந்தார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்படின்னா அவங்க நல்ல ஹெல்த்தும் இருந்துச்சு, அவங்களுக்கு நல்ல ஒரு சமாதானம் இருந்துச்சு, நல்ல ஒரு சுகம் இருந்துச்சு, அவங்களுக்கு தேவையான எல்லா விதமான பீஸ்ஃபுல் லைஃபும் சாலமோனுடைய நாட்களில் இருந்ததாம். அவங்களுக்கு வேண்டிய சுகம் இருந்துச்சு, அவங்களுக்கு வேண்டிய இளைப்பாறுதல் இருந்துச்சு, அவங்களுக்கு வேண்டிய சமாதானம் இருந்துச்சு சாலமோனுடைய நாட்கள்ல. கர்த்தருடைய நாள்லையும் இது நடக்கும். இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, அவருடைய பிள்ளைகளாகிய நாம், ஆவிக்குரிய இஸ்ரவேலராகிய நாம், துதிக்கிற யூத ஜனமாகிய நாம், நம்முடைய தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நாம சமாதானத்தோடு சுகத்தோடு இளைப்பாறுதலை பெற்றுக்கொண்டு நம்ம தேசத்துல நம்ம வாழணும். ஆண்டவரே, நாங்கள் அப்படி வாழறதுக்கு எங்க தேசத்துல நீங்க இரக்கம் பாராட்டுங்கன்னு இன்னைக்கு நம்ம ஜெபிக்க போகிறோம். சாலமோனுடைய நாட்கள்ல இளைப்பாறினாங்க, உம்முடைய கடைசி நாட்கள்ல இளைப்பாற போறோம். ஆனா இடைப்பட்ட காலத்துல சமாதானம் போச்சு, பயம் உண்டாகுது, தேசத்துல எங்கேயுமே ஒரு பாதுகாப்பு இல்லை.
ஒரு இளைப்பாறுதலே இல்லை ஜனங்களுடைய உள்ளத்துல. யாருக்கும் ஒரு நல்ல ஹெல்த் இல்லை, நல்ல வெல்த் இல்லை, சுகமும் இல்லை, ஆரோக்கியமும் இல்லை, பொருளாதார ஆசீர்வாதமும் கூட இல்லை. அதனால தானே கொலை கொள்ளை போன்ற காரியங்கள் நடக்குது. தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எங்கேயுமே நிம்மதியா ஒரு மனுஷன் படுத்து தூங்கினா அப்படின்னு இல்லை. வீட்டுக்குள்ளேயும் கொலை நடக்குது, ரோட்லேயும் கொலை நடக்குது, எல்லா இடங்கள்லையும் ஆபத்து. ஆனா ஆண்டவரே, சாலமோனுடைய நாட்கள்ல நடந்ததே அதே போல இன்னைக்கு நாங்க வாழற நாட்கள்லையும் நடத்தி தாங்க ஆண்டவரே. நம்ம ஜெபிக்கணும் பிரியமானவர்களே. நீங்க ஏசாயா 26ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தாவே, நெருக்கத்தில் உம்மை தேடினார்கள், உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். அன்னைக்கு ஏசாயா நாட்கள்லேயே அவர் எழுதிட்டாரு, நெருக்கத்துல கர்த்தருடைய ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அவரை தேடினார்கள், உம்முடைய தண்டனை அவர்கள் மேல் இருக்கையில் அந்தரங்க வேண்டுதல் செய்தார்கள். அப்ப நம்மளும் ஆண்டவருடைய சமூகத்துல தினந்தோறும் ஜெபம் பண்ணணும் பிரியமானவர்களே. கர்த்தாவே, சமாதானத்தோடு எல்லாரும் தங்கணும்ப்பா, குடியிருக்கணும். பஸ் ஸ்டாண்டில், பஸ்ஸில், ட்ரெயினில், ரயில்வே ஸ்டேஷனில், ஃப்ளைட்டில், ஆமீன் பிரியமானவர்களே, வீட்டில் எங்கேயுமே இளைப்பாறுதல் இல்லைப்பா எங்கள் தேசத்தில். ஆண்டவரை இளைப்பாறுதலை தாங்கையான்னு சொல்லி நம்ம ஜெபிப்போம் பிரியமானவர்களே. கர்த்தர் நமக்கு மனம் இறங்குவார். நீங்க சகரியாவின் புத்தகம் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தை பாருங்க. அந்நாளிலே நீங்கள் ஒருவரை ஒருவர் திராட்சை செடியின் கீழும் அத்தி மரத்தின் கீழும் வரவழைப்பீர்கள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய நாளிலே இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டார். அப்ப இன்னைக்கு நாம வசிக்கிற இந்த காலத்திலையும் அதை நீங்க நிறைவேற்றுங்க ஆண்டவரேன்னு சொல்லி நாம ஜெபிக்க கடமைப்பட்டிருக்கிறோம் பெரியமா. அதுக்காக தான் கர்த்தர் நம்மள உயிரோட வச்சிருக்கிறாரு. அவருடைய பிள்ளைகளாக நம்ம சமாதானத்துக்காக, சுகத்துக்காக, பொருளாதார ஆசீர்வாதத்துக்காக, இளைப்பாறுதலுக்காக ஜெபிக்கணும். ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்தை பாருங்க. நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. இந்த வாக்குத்தத்தம் சபைக்கு சொல்லியிருக்கிறார். அப்ப சபையில் இருக்கிற மகனே மகளே, நீங்களும் நானும் இந்த வாழ்க்கை எங்க தேசத்துல நாங்க வசிக்கிற தமிழ்நாட்டுல நாங்க இருக்கிற, இந்தியாவில நாங்க இருக்கிற உலக நாடுகள்ல கர்த்தாவே நீதியினால் ஒவ்வொருவரும் ஸ்திரப்பட்டிருக்கணும், கொடுமைக்கு தூரமாகணும், பயமில்லாம இருக்கணும், திகிலுக்கு தூரமாகணும். அது கர்த்தருடைய பிள்ளைகளை அணுகாதபடிக்கு, சபைகளை அணுகாதபடிக்கு, விசுவாச மக்கள் குடும்பங்களை அணுகாதபடிக்கு நீங்க காத்துக்கொள்ளுங்கன்னு சொல்லி நாம ஜெபிப்போமானால் கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்டு நிச்சயமாகவே எல்லாரும் சுகத்தோடு, சமாதானத்தோடு, இளைப்பாறுதலோடு, தெய்வீக சுகத்தோடு வாழ கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். Micah 4:4 படி ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளும் ஆண்டவரே சமாதானத்தோடு, தெய்வீக சுகத்தோடு, பொருளாதார ஆசீர்வாதத்தோடு, இளைப்பாறுதலிலே காணப்பட கர்த்தர் உதவி செய். அவன் அவன் தன் தன் திராட்சை செடியின் நிழலிலும் தன் தன் அத்திமரத்தின் நிழலிலும் பயப்படுத்துவார் இல்லாமல் உட்காருவான் என்று சொன்னீரே. நாங்கள் உட்கார எங்கள் தேசத்திலும் அப்படிப்பட்ட காரியங்கள் நடக்கத்தக்கதாய் கர்த்தாவே நீர் இறங்கும் ஐயா. எங்கு பார்த்தாலும் ஆண்டவரே யுத்தங்களும் ஆண்டவரே குழப்பங்களும் கலவரங்களும் ஆண்டவரே துன்மார்க்க செயல்களும் கொலை கொள்ளை விபச்சார வேசித்தனம் திருடு ஆண்டவரே போன்ற காரியங்களும் எங்கேயுமே சமாதானம் இல்லை, எங்கேயுமே இளைப்பாறுதல் இல்லை, எங்கேயுமே நிம்மதி இல்லை ஆண்டவரே. ஏசப்பா, சேனைகளுடைய கர்த்தருடைய வாய் கர்த்தருடைய நாளிலே நடக்கக்கூடியதை சொல்லிட்டு இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளாகிய எங்கள் நிமித்தம் கர்த்தர் நீர் இந்த காரியங்களை வாய்க்க செய்யும். சமாதானத்தோடு, இளைப்பாறுதலிலே, சுகத்தோடு ஆண்டவரே பொருளாதார ஆசீர்வாதத்தோடு ஒவ்வொருவரும் வாழ எங்க தேசத்துக்கு கர்த்தர் மனம் இறங்கும். இந்திய தேசத்துக்கு மனம் இறங்கும், தமிழ்நாட்டுக்கு மனம் இறங்கும், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் மனம் இறங்கும், ஒவ்வொரு மாநிலத்திலும் கர்த்தர் இந்த காரியங்களை வாய்க்க செய்யும். தெய்வீக சுகமும் பொருளாதார ஆசீர்வாதமும் சமாதானமும் இளைப்பாறுதலும் ஒவ்வொரு இடத்திலும் தங்கி தாபரிக்கத்தக்கதாய் கர்த்தர் உதவி செய்யப்படுவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.